ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பத்தியும் பேச வேணாம் அப்படின்ற மாதிரி நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே வந்து விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு.
விஜயுடைய கூட்டம் பூராம காம களியாட்டத்துக்கான கூட்டம். வேற என்ன இருக்கு? திரிஷாவோட டுயட்டு, இந்த பக்கம் ஹிந்தி நடிகையோட டுயட்டு, டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட ஆள் இல்லை, எதை வேணா செஞ்சுக்கலாம். கேவலமா இல்லையா இந்த பாட்டை நீ பாடுறது? அப்போ உன்னுடைய அரசியல் அங்கிருந்து ஆரம்பிக்குது. வீட்டில் அப்பா அம்மா இல்லை, தடை போடுறதுக்கு ஆள் இல்லை, நீங்கள் யாரோட வேணாலும் வீட்டில் விளையாண்டுக்கலாம், மைதானம் காலியாக இருக்குது. கேவலமா இல்லையா? இதுக்கு ஒரு தலைவன் தேவையா? வேல்முருகனுக்கு பதில் சொல்கிறது தான். மார்போடு மார்பை ஆணு பெண்ணு அணைச்சிக்குவாங்க. இது சினிமா கல்ச்சர், தமிழ் கல்ச்சர் அது அல்ல. சினிமா கல்ச்சர் கொண்டு மாணவிகிட்ட பூத்தாதங்கிறதான் வேல்முருகனுடைய கோபமான விமர்சனம். தமிழர்களும் தமிழச்சிகளும் புது இடத்துல பார்க்கும்போது வணக்கம், நல்லா இருக்கீங்களா, இப்படி தான் பேசுவாங்க. கட்டி பிடித்து அல்ல.
நீங்க வந்து தவறாக பாக்குறீங்க, அது ஒரு எனக்கு அப்பா மாதிரி அப்படின்ற மாதிரி மாணவி பேசக்கூடிய வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு. அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அதை எப்படி பாக்குறது?
அதை விஜய் கட்சியால் செயற்கையாக உருவாக்க உருவாக்கப்பட்ட மாணவி அது. நீங்கள் பெற்றோர்கிட்ட ஒரு கேவலமான பழக்கம் வந்துருச்சு. சினிமாக்காரன் கூப்பிட்டா எங்கே வேணால் போகிறது. என்ன பழைய நோட்டு புஸ்தகமே பயணாவும் அழியில போகிற ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பான். வேற என்ன? இது ஒரு பாலியல் ரீதியான ஒரு பாதிப்பே தவிர அறிவு ரீதியான பாதிப்பு இல்லை. முதல்ல சினிமாக்காரனை ஒரு மாணவி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன?
அவருக்கு வயது என்ன, வரக்கூடிய மாணவர்கள் வந்து பிள்ளைகள் போல தானே, அதையே நீங்க அப்படி பாக்குறீங்க அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க இல்லையா?
இல்லைம்மா, இல்லை இல்லை, சினிமாக்காரன் எது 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 செஞ்சாலும் அதில் செக்ஸ் இருக்கும், அதில் பாலியல் இருக்கும்.
இணையதளங்கள்ல அது இப்படிதான் கண்டனங்களும் வருது.
ரஜினி எடுத்த ஜெயிலர்லேயே தமன்னா முக்கா பாவாடை போட்டு எப்போ கழண்டு விடுன்னு தெரியாமல் அந்த அம்மா காவாலா காவாலா பாட்டு, அதுதான் அந்த படத்துடைய பெரிய ஹைலைட்டு. இப்போ தக்லை எடுத்த படம் என்ன, மக்களுக்கு என்ன கருத்து? சிம்புவும் கமலும் ஒரு பெண்ணை காதல் பண்ணி ஒருத்தனை லவ் பண்ணி, இதான் கதை, இதான் மக்களுக்கு தேவை. தக்லை மணிரத்ன மணிரத்ன பொண்டாட்டி சுகாசினியும் இதையா சிந்திக்கிறாங்க. கேவலமா இல்லையா அது?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கு மூன்றாம் கட்டமாக கல்வி விருது விழா வந்து நடத்தியிருக்கிறாரு.
வணக்கம்.
இந்த விருது விழாவும் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறி இருக்கு. செய்திகள்ல வந்து முக்கியத்துவம் வாய்ந்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இளைய காமராஜர்னு என்னை கூப்பிட வேணாம், பெற்றோர்கள் பள்ளி க உங்களுடைய பள்ளிக்கூடங்கள் பத்தி உங்களுடைய ஆசிரியர்களை பத்தி பேசுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பத்தியும் பேச வேணாம் அப்படின்ற மாதிரி ஆர நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே வந்து விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கு அந்த காரணம் என்னவா இருக்கும், இல்ல அவர் அந்த சொல்ல விஷயத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இப்போ அந்த ரெண்டாவது கல்வி விழா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்ன நடந்ததை வேல்முருகனுக்கு பதில் சொல்கிறது தான்.
ம்
அந்த மாணவிகளை நீ கையை தொட்டு அணைக்காத, பெண்களை தொடாத.
ம்
சினிமாக்காரன் தான் சினிமாக்காரன் சினிமாக்காரி பார்த்தா தான் மார்போடு மார்பை ஆணும் பெண்ணு அணைச்சிக்குவாங்க. இது சினிமா கல்ச்சர்.
ம்
ஆ ஆனால் தமிழ் கல்ச்சர் அது அல்ல. சினிமா கல்ச்சர் கொண்டு மாணவிகிட்ட பூத்தாதங்கிறதான் வேல்முருகனுடைய கோபமான விமர்சனம்.
ம்.
ஏன்னா தமிழர்களும் தமிழச்சிகளும் புது இடத்துல பார்க்கும்போது வணக்கம், நல்லா இருக்கீங்களா, இப்படி தான் பேசுவாங்க. கட்டி பிடித்ததல்ல, கட்டி பிடிச்சி மார்போடு மார்பு அணைத்து கொள்வது தமிழர் பண்பாடு அல்ல.
ம்.
இதை கெடுக்காத, சீரழிவு பண்ணாத.
ம்.
பள்ளிக்கூடத்துக்கு போனால் மாணவ மாணவிகளை கட்டி பிடிச்சிக்குவான். ஆ அது வேற மாதிரி போயிடும்.
ஆனா இதுல வந்து அந்த மாணவிகள் வந்து இன்றைக்கு அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ற வகையில இன்றைக்கு நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது இது நீங்க வந்து தவறாக பாக்குறீங்க, அது ஒரு எனக்கு அப்பா மாதிரி அப்படின்ற மாதிரி மாணவி பேசக்கூடிய வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு. அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அதை எப்படி பாக்குறது?
அதை விஜய் கட்சியால் செயற்கையாக உருவாக்க உருவாக்கப்பட்ட மாணவி அது.
ஓகே.
ஆ நீங்கள் பெற்றோர்கிட்ட ஒரு கேவலமான பழக்கம் வந்துருச்சு.
ம்.
சினிமாக்காரன் கூப்பிட்டா எங்கே வேணால் போகிறது.
ம்.
ஆ என்ன பழைய நோட்டு புஸ்தகமே பயணம் அழியில் போகிற ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பான். வேறு என்ன?
ம்.
திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு வர்றாங்க, ஏன் விஜயை பார்க்கலாம். இது வந்து ஒரு காமமே தவிர, இது ஒரு பாலியல் ரீதியான ஒரு பாதிப்பே தவிர அறிவு ரீதியான பாதிப்பு அல்ல.
ம்.
முதல்ல சினிமாக்காரனை ஒரு மாணவி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? ஆ சினிமாக்காரன் திரிஷாவோட பாட்டு பாடுறான், ஆ நயன்தாராவோட டான்ஸ் ஆடுறான், டூ பீஸ் ஜட்டியில் ஆடுறான். இப்போ தக்லை எடுத்த படம் என்ன, மக்களுக்கு என்ன கருத்து? ரெண்டு பேரை ஒரு ரெண்டு ஆண்கள், சிம்புவும் கமலும் ஒரு பெண்ணை காதல் பண்ணி ஒருத்தனை லவ் பண்ணி, இதான் கதை, இதான் மக்களுக்கு தேவை. தக்லை மணிரத்ன மணிரத்ன பொண்டாட்டி சுகாசினியும் இதையா சிந்திக்கிறாங்க. கேவலமா இல்லையா அது? இதை இதுதான் சினிமான்னா இந்த சினிமாவை தீய வைக்கிறோமா, தீய வைக்கக்கூடாதா?
ஆனா அந்த இடத்துல வந்து அவர் ஒரு அரசியல்வாதியா தானே பார்க்கப்படுறாரு. அரசியல்வாதியாக நல்ல மாணவர்களுக்கு, தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு விருது வழங்குறாரு. இதை ஏன் நீங்க தவறான பார்வையில பாக்குறீங்க? அவருக்கு வயது என்ன, வரக்கூடிய மாணவர்கள் வந்து பிள்ளைகள் போல தானே, அதை ஏன் நீங்க அப்படி பாக்குறீங்க அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க இல்லையா?
இல்லைம்மா, இல்லை இல்லை சினிமாக்காரன் எது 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 செஞ்சாலும் அதில் செக்ஸ் இருக்கும், அதில் பாலியல் இருக்கும்.
இணையதளங்கள்ல அது இப்படிதான் கண்டனங்களும் வருது. ம். ம்.
சினிமாக்காரனுக்கு அதை தாண்டி எதுவுமே தெரியாது.
ம்.
ஆ சினிமானால செக்ஸ் தான், பாலியல் உணர்வுகளை வக்கரங்களை தூண்டக்கூடியதான் சினிமா.
ம். ம்.
ஆ எந்த சினிமாலையாவது அரைகுறை நிர்வாண நடனம் இல்லாமல் சினிமா முடியுதா?
ம்.
ஆ ரஜினி எடுத்த ஜெயிலர்லேயே தமனா முக்கா பாவாடை போட்டு எப்போ கழண்டு விழுகுன்னு தெரியாமல் அந்த அம்மா காவாலா காவாலா பாட்டு, அதுதான் அந்த படத்துடைய பெரிய ஹைலைட்டு. ஆ விஜய் பாட்டு என்ன? டாடி மம்மி வீட்டில் இல்லை, ஆ தடை போட ஆள், இதான் இளைஞனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஹிந்தி நடிகையோட பாட்டு பாடுறேன்.
இப்போ தமிழ்நாட்டுல வந்து நிறைய தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், இல்ல திமுகவிலுமே நிறைய சினிமாவில இருந்து பிரபலங்கள் அரசியல்வாதியாக மாறி இருக்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்களை பார்க்கும் பொழுதுமே மக்கள் வந்து ஒரு அன்போட போய் அவரை வந்து கட்டி தழுவுற புகைப்படங்கள் இருக்கதான் செய்யுது. முதியவர்கள் கூட வந்து அவர் மேல வந்து அவ்வளவு அன்பாக இருந்தாங்க அப்படின்ற அப்படின்றதுதான் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அதை வந்து நம்ம வக்கரமா பார்க்கல, அப்ப இதை மட்டும் ஏன் நம்ம அப்படி பார்க்கணும் அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
இல்லை, எம்ஜிஆருடைய கால் தூசுக்கு இந்த பயலுகள்லாம் வரமாட்டானுங்க.
ம்.
விஜய் ஆகட்டும், ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், சிம்பு ஆகட்டும், இந்த பயலுகள்லாம் எம்ஜிஆருடைய கால் தூசுக்கு வரமாட்டானுங்க.
ம்.
ஆ அவர் எந்த படத்துலையும் பீ சிகரெட் குடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார், ஆ ரேப் பண்ண மாட்டார், செக்ஸு படம் இருக்காது.
ம்.
அந்த எல்லா படத்துலையும் பெண்களை யாராவது சீண்டுனா அங்கேயே எட்டி உடனே குதிச்சிருவார்.
ம்.
சிகரெட் பிடிச்சா தப்பு, பீடி குடித்தா தப்பு, மது குடித்தா தப்பு, கல் குடித்தா தப்பு, சாராயம் குடித்தா தப்பு. ஆனால் ஒரு எந்த சினிமா என்பது பொழுதுபோக்கு படமாக இருக்கும்.
ம்.
ஆனால் மனிதனாக மாறுகிற பொழுது பல கோடி பல கோடி பேருக்கு அவர் அள்ளி அள்ளி கொடுத்தார்.
ம்.
எங்க வெளிநாடு வரைக்கும், ஈழம் வரைக்கும் எம்ஜிஆரை புகழ் இன்னும் பேசிகிட்டு இருக்கான்.
ம்.
இந்திய இராணுவம் போன பிறகு இந்திரா காந்தி போட்டாவிலிருந்து அங்கே இருக்க காந்தி நேரு போட்டாத்தி குப்பையில் போட்டான் ஈழத்தமிழை.
ம்.
இந்திய இராணுவம் போய் அங்கே அந்த பெண்களை பாலியல் வல்லுறவு பண்ணும்போது எம்ஜிஆர் படத்தை மட்டும் வச்சுருந்தான்.
ம்.
யார் வேற?
ஈழத்தமிழ்.
எம்ஜிஆருக்கு வேற எந்த புகழ புகழாரம் வேண்டாமா?
ம்.
இந்திய இராணுவம் இலங்கைக்கு போ அமைதிப்படையாக போய் அது கற்பழிப்பு படையாக மாறிடுச்சு. ஆ அப்படி மாறுகிற பொழுது எங்களை காப்பாற்ற வந்த படை சிங்களனுக்கு ஆதரவாக எங்களை சுட்டுக் கொள்றைய, சிங்களனுடைய க கட்டளைக்காக எங்களெல்லாம் கற்பழிக்கிறியன்னு காந்தி, நேரு, இந்திரா காந்தி எல்லா பையிலும் போட்டாச்சு, குப்பையில் போய் போட்டானுங்க.
ம்.
எம்ஜிஆர் படம் மட்டும் அங்கே இருந்து.
ம்.
அப்போது எம்ஜிஆர் என்ன ஒருத்தனுக்கு என்ன மணி ஆர்டர் அனுப்பிச்சார்? ஏன் ஒரு மனிதனாக எம்ஜிஆரை அங்கே இருக்க ஈழத்தமிழன் பூரா பார்த்தான். புருக்லின் மருத்துவமனையில் அவர் இருந்த மருத்துவமனையை ஈழத்தமிழன் விலை கொடுத்து வாங்கி ஞாபகார்த்த சினிமா அன்னைக்கு வச்சுருக்கான் எங்கள் புருக்லினில்.
ம்.
அப்போ விஜய் படத்தை அப்படி வைக்கலாமா? ரஜினி படத்தை அப்படி வைக்கலாமா? கமலஹாசன் படத்தை வைக்கலாமா? எவன் படத்தையும் வைக்க முடியாது.
ம்.
எல்லாம் நீங்கள் பாலியல் வக்கரங்களை தூண்டுகிற மலிவான சிந்தனை உடைய நபர்கள். விஜய் கத்தி படத்தில் கொக்கோ கோலா எதுக்குறாரு, அதுக்கு முந்தி கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிச்சிட்டு போகிறார். அப்போது இவர்களுக்கு தேவை என்ன? பணம், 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 பாலியல் ரீதியான பெண்கள், செக்ஸு, இதுதான்.
ம்.
இதை தாண்டி அதில் எது எதுவுமே இல்லை.
ம். சரி, இப்போ இந்த நிகழ்வு குறித்து விமர்சித்து பேசலாம், இதெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனா அந்த நிகழ்வே நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கான அதிகாரம் யார் கொடுத்தா அப்படின்ற கேள்வியை தவெக கட்சியின் சார்பாக வந்து எழுப்புறாங்க. இந்த நிகழ்வே வந்து அரசியல்ல தேவையற்ற ஒன்றுதான், அதாவது அந்த மாதிரியான சூழலை வந்து கிரியேட் பண்றது தவறான ஒரு உதாரணம் அப்படின்றத velmurugan அவர்கள் சுட்டி காமிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இது இதுக்கான ஒரு எதிரொலியாக தான் தவெகவினர் அந்த மாதிரியான ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க.
இல்லைம்மா, நீங்கள் பள்ளி மாணவியை நீ கைது விட்டு அணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் சொல்கிற?
அந்த பெண்கள், அந்த குழந்தைகள், வந்து
ஆமாம், அதெல்லாம் செயற்கைம்மா. இப்போ சொன்னது அப்பாங்கிறது ஸ்டாலின் அப்பா, விஜய் அப்பா, சிம்பு அப்பா, ரஜினி அப்பா, எல்லா அப்பாவா தமிழ் தமிழனுக்கு?
ம். இப்போ உள்ள இப்போ சொன்னது செயற்கைனாலுமே ஆரம்பத்துல வந்து அந்த குழந்தைகளே வந்து தானே வந்து அவர்கிட்ட பேசுறாங்க அப்படின்லாம் இருக்கும்போது.
ஆ அது இல்லை இல்லை இல்லைம்மா. அதாவது இப்போ சிம்புவை பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா கன்னியாகுமரியிலிருந்து பத்து குடும்பம் வந்துடும்.
ம் ம் ம்
சிம்புவை இப்போ சிவகார்த்திகேயனை பார்க்கணும் ஒரு ஒரு ஐநூறு குடும்பம் வந்துடும். இப்படி கேவலமான நாடு இது.
ம்
ஆ குஷ்பு கோயில் கட்டினானுங்களா இல்லையா இந்த பசங்க? ஆ குஷ்பு கதையை கற்போ கற்புங்கிறதே பார்க்காதே தமிழச்சிக்க, எங்கே வேணால் போய்க்க என்ன மாதிரி அப்படின்னு சொன்ன பெண்ணு தான் குஷ்பு. இரநூறு கேஸ் பதிவாச்சு. பாலகிருஷ்ணன் ஜட்ஜி எப்படி காப்பாற்றினார்னு எனக்கு தெரியும். ஆ அதனால் குஷ்புவா தமிழச்சிக்கெல்லாம் வழிகாட்டுதல். ஆ குஷ்புக்கு தமிழச்சிக்கு என்ன கற்பே பார்க்காத, பக்கத்து வீடு கட்டி பார்த்தா வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனோம் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா? ஆ உயிரை விட பெண்கள் பெண்களை பெண்களுடைய ஒழுக்கத்தை மதிக்கிற நாடு இது. பூரா ராத்திரியில் குடிச்சிட்டு கும்மாளம் குஷ்பு குடிச்சிட்டு நடக்க முடியாமல் அப்பாஸ் தூக்கிட்டு போனால் நான் பார்த்துருக்கேன் பழைய அடையார் கேட் ஹோட்டலில். ஆ எவன் எங்கே தூக்கிட்டு போனான், எவன் தூக்கிட்டு போனான், என்ன தூக்கிட்டு போனான், இதெல்லாம் பகிரங்கமாக பேச முடியாது.
Okay sir. ஆனா
ஆனால் இப்படிப்பட்டவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது.
ஆனா
அரசியல் என்பது காமராஜருக்கானது, கக்கனுக்கானது, காமராஜர் பெரியாருக்கானது, காமராஜ் கக்கன் பெரியாரை போல தியாகம் செய்பவர்களுக்கானது. சுண்ணாம்பு கா கால்வாயில் கொண்டு போய் பெரியாரை போட்டான் ஜெயிலில். எங்கே? கர்நாடகாவில். ஆ ஜெயிலில் கிடந்தார். எதுக்கு? ஆ பிரார்த்தனை பண்ணியா ஜெயிலில் கிடந்தார்? விபச்சார வழக்கில் கிடந்தார். ஆ எத்தனை நடிகைகள் விபச்சார கேஸில் உள்ளே போகிறாங்க. எல்லாம் இப்படி ப பல கோடிகள். ஆ இந்த டவுசர் பாய்ஸு ஒன்று நடக்கிற சோமா செட்டு ஒன் செவன்ட்டி ஃபோர் அப்பார்ட்மெண்ட்டில் முப்பத்தஞ்சு நடிகைகள் போய் கலந்துக்கிறாங்கன்னா எதுக்கே கலந்துக்கிறாங்க? ராத்திரியில் குடிக்கிறதுக்கு தானே. போதை அதிகமாச்சுன்னா யார் ஆண் யார் பெண்ணுன்னு தெரியாது. இந்த கலாச்சாரம் தான் சினிமா கலாச்சாரம்.
சார் இப்போ ஆனா
இவர்களிடமிருந்து தமிழை தமிழனையும் தமிழனையும் மீட்டெடுப்பதற்காக தான் velmurugan குரல் கொடுக்கிறார். அதனால் ஆ
ஆனா இப்ப velmurugan கட்சி அவர்கள் அவருடைய கட்சியில சார்பில் இருந்து விஜய் மேல வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. போக்சோ அந்த மாதிரியான வழக்கு பதிவு பண்ணணும்ன்ற மாதிரியான வலியுறுத்தலையும் முன்வைக்கிறாங்க.
ஆ ம்
இது அந்த அளவுக்கு மோசமான ஒரு செயலா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
இதுல வந்து பார்வையில தான் தப்பு அப்படின்றதையும் வந்து இன்னுமே வந்து சுத்தி காமிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த மாணவர்கள் அவங்களுக்கு விருப்பம், அதனால அவங்க வந்து அவர் மேல அன்பா அவர் அவங்களுடைய அன்பை வந்து வெளிப்படுத்துறாங்க. இது அவங்களுடைய உரிமை தானே, நீங்க தானே முற்போக்கு பேசுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் பதிவு பண்றாங்களே.
இல்லைம்மா, இல்லை, இங்கே விஜய் நம்மளை கட்டி பிடிக்க மாட்டாருன்னு அந்த புள்ள வருது.
ம்.
ஆ விஜய் கட்டி பிடிக்கிற பள்ளிக்கூடத்து மாணவன் கட்டி பிடிச்சா அது போக்சோ கேஸ். இந்த சினிமாவில் பாலியல் வெறி பிடித்த வக்கிரமங்களை தூண்டுகிற நபர் தான் இந்த விஜயை போல். நீங்கள் தாம்பரத்தில் ஒரு பதிமூணு வயசு பெண்ணு, ஆ எட்டாவது படிக்கிற பொண்ணை அந்த வா அந்த காவலாளியை க கையை காலை உடைச்சி கற்பழிச்சிருக்கான்.
ம்.
இதெல்லாம் எங்கேருந்து வருது? விஜய்கிட்டேருந்து வர்றதுதான், சினிமாவிலேருந்து வர்றதான். ரஜினிக்கே வந்து தமனாவுடைய கால் நிர்வாண நடனம் தேவைப்படுது. யாருக்கு? பெரிய விஜய். யார்? ரஜினி. ஆ காவாலா காவாலான்னு தமனாவுடைய உடம்பு முழுக்க கேமராவுக்கு காமிச்சிட்டு பாலின உணர்ச்சிகள், அந்த முக்கல் முனங்கள் அப்படியே பச்சையா செக்ஸு ப்ளூ ஃபிலிம் தான். இதுதான் விஜய் எடுக்கிறது, ரஜினி எடுக்கிறது. இதெல்லாம் தேவையா? இந்த சமூகம் எங்கே போய் கிடக்கு? ஆ, ஒரு கோடி பேர் காலையில் சாராய கடைக்கு போகிறான், ஒரு கோடி பேர் பொண்டாட்டி கூலி வேலைக்கு போகிறான். ஆ, அஞ்சு லட்சம் மக்கள் செத்து போயிட்டான் இலங்கையில், இன்னும் தீர்வு இல்லை. ஐம்பதாயிரம் இளைஞர்கள் இந்தியாவில் அஞ்சு கோடி இளைஞர்களுக்கு சமமான இளைஞர் செத்து போயிட்டான். அந்த நாட்டு பிரச்சனையே இல்லை. காவிரி காஞ்சி போச்சு, கச்சத்தீவு காணாமல் போச்சு, ஆயிரம் மீனவனை சுட்டு கொல்றான். இந்த திராவிட இயக்கம் மணலை பூரா ஆற்றுல மணலே இல்லை, களிமண்ணு தான் இருக்குது. மழை பெஞ்சாலும் காவிரியே உடைஞ்சாலும் கர்நாடகாவில் தண்ணி இங்கே வந்து சேராது, களிமண்ணாக உறிஞ்சிக்கும். ஆ, இதை உறிஞ்சி விற்கிறவன் தான் முதல்ல ரெண்டு ஜெயலலிதாவும் அப்படி தான் விற்கிறா, எடப்பாடியும் விற்கிறாரு, ஸ்டாலின் விற்கிறாங்க. மணல் திருடுவது தான் இந்த இதெல்லாம் பேசுவதற்கு இங்கே அரசியலே இல்லை. ஆ, சாராய கடையில் ஆரம்பித்து சாராய கடையிலே முடியுது. இதை பற்றி வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு முப்பது சதவீதம் அறிவாளிகள் தமிழ் தமிழன் தமிழச்சி ஓட்டே போடுறதில்லை. ஆ, இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு விஜய்க்கு வேண்டாம். ஆ, விஜயை பார்க்கணுன்னா புள்ள சொல்லாம இப்போ நீங்கள் நடிகனை நடிகனை பார்க்கணுன்னு நிறைய பெண்கள் பெண் குழந்தைங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் ஒடியாந்துருக்கு, பேப்பரில் வந்திருக்கு, பார்த்துருக்கலாம்.
ம் ம் ம்
இது செக்ஸு தான், வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு காமம் தான். நடிகனை பார்க்குறதுக்காக அஞ்சாறு பிள்ளைங்க சேர்ந்து ஒன்றா கிளம்பி வந்துடும். எங்கே?
சென்னை.
சென்னைக்கு வந்துடும். அப்பா அம்மாவுக்கு தகவல் தெரிஞ்சு போலீஸ் பிடிச்சி கொண்டு கொடுப்பான். அப்போ இதில் என்ன இருக்குது? இதெல்லாம் அறிவு இருக்குது, அதில் அறிவே இல்லை.
ம்.
அதில் என்ன இருக்குது? காமம் தான் இருக்குது. விஜயுடைய கூட்டம் பூராம காம களியாட்டத்துக்கான கூட்டம், வேற என்ன இருக்குது? த்ரிஷாவோட டுயட்டு, இந்த பக்கம் ஹிந்தி நடிகையோட டுயட்டு, டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட ஆள் இல்லை, ஆ எதை எதை வேணால் செஞ்சுக்கலாம். கேவலமா இல்லையா இந்த பாட்டை நீ பாடுறது? அப்போது உன்னுடைய அரசு அங்கிருந்து ஆரம்பிக்குது. ஹிந்தி எல்லாருக்கும் சொல்ல, மாணவிகளுக்கு வீட்டில் அப்பா அம்மா இல்லை, தடை போடுறதுக்கு ஆள் இல்லை, ஆ நீங்கள் யாரோட வேணாலும் வீட்டில் விளையாண்டுக்கலாம், ஆ மைதானம் காலியாக இருக்குது. கேவலமா இல்லையா? இதுக்கு ஒரு தலைவன் தேவையா? ஆ ஆந்திராவில் போய் இப்படி பேசிட்டு வெளியில் வர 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 முடியுமா? கர்நாடகாவில் போய் இப்படி படத்தை நடத்திட்டு வர வெளியே வர முடியுமா?
ஆனா அதெல்லாம் சினிமாவை சினிமாவை பாருங்கன்னு சொல்லி அதுக்கு
சினிமாவை நீ என்ன சொல்கிறது? உனக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்
நீ என்ன பெரியாரா இல்லை அதாவது காமராஜா கக்கனா? ஆ இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி கள்ள பணத்தை வாங்கி வச்சு நீங்கள் திரிஷாவுக்கு ஒரு கோடி ரூபாய் நெக்லஸ் வாங்கி கொடுக்குற பைய, ஆ உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஆ எத்தனை மெடிக்கல் காலேஜ் கட்டி வச்சிருக்க? எத்தனை பேர் இலவசமாக படிக்கிறான்? எத்தனை குரூப் படிக்க வைக்கிறான்? ஆ பனையூரில் இருக்கிற அலுவலகத்தில் bussy anand பேரை தவிர வேறு பேர் சொன்னால் அடு தூக்கி தெருவில் ஊற்றி போட்டுறான்.
யார் வேற யார் வேற எங்கே சொல்லக்கூடாது. யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அந்த அலுவலகம்? bussy anand கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆ aadhav arjuna சொன்னீங்கன்னா அதோட அந்த பக்கமே நீ போக முடியாது. எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கான். bussy anand கட்டுப்பாட்டில் அவருடைய அந்த விஜய் கட்சி அலுவலகம் இருக்குது. அங்கே அத்தனை ஆதரவாளர்களும் தெப்பை தவறி கூட aadhav arjuna அருண் ராஜ் பேரை சொன்னால் அவன் அரை கிலோமீட்டர் அந்த பக்கம் தூக்கி போட்டுருவானு. இப்போ நடக்குது சொல்ல சொல்லுங்களேன் போய். ஆ அப்போ இதெல்லாம் ஒரு கட்சி, இவனெல்லாம் ஒரு தலைவன். ஆ இந்த நாடு படு கேவலமாக போயிட்டுருக்கு.
இப்ப அருண்ராஜ் அவர்கள் வந்து இந்த கட்சியில வந்து சேர்ந்திருக்கிறாரு.
ம்
அஹ் முன்னாடியே சேர்ந்திருக்கலாம், ஆனா ஏன் இப்போ வந்து சேர்ந்தாரு அப்படின்ற ஒரு கேள்வி. ஆனா அருண்ராஜ் அவர்கள் சேர்ந்ததுக்கு காரணம் bussy anand அவர்களை ஓரங்கட்டதான் அப்படின்னு ஒரு செய்தியும் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் பைத்தியம் முடிச்சு போய் சட்டையை கிழிச்சிட்டு அலையிறான்ல, அவனுடைய வாதம் இது.
ம் ம்
எப்படி சட்டையை கிழிச்சிட்டு தெருவில் பிச்சை எடுத்துட்டு திரியிறான்ல, அவன் அரசியல் பேசுனா எப்படி இருக்கும்?
ம்
அதான் வாதம். புஸ்ஸி ஆனந்தனுடைய கட்டளை கிணங்க அருண்ராஜ் செயல்படுறான்னு அறிக்கை வருது. ஆ விஜயினுடைய கட்டளை கிணங்க க கட்சி நடத்தணும். யார்? ஐஆர்எஸ் அதிகாரி வரவு வரவு கடை முனுசாமி கட்டுப்பாடு. இதுதான் அந்த கட்சி. அங்கே
ஆனா இப்ப ஏன் சார் முன்னாள் திமுகவினுடைய அதிமுகவினுடைய எம்எல்ஏக்கள், ஐஆர்எஸ் ஆபீசர் இவங்க எல்லாரும் தவெக வந்து சேர்றாங்க அப்படின்னா அது காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப தவெக அப்போ ம்
எப்ப அம்மா நீங்கள் ஒரு கேள்விதாம்மா, அவ்வளோ நேரம் பேச வேண்டாம்.
ம்
ஏடிஎம் கூட கூட்டணி சேர போகிறாங்க பிஜேபியோட. எப்படி ஒரு முப்பது நாற்பது சீட்டு கிடைக்கும், இருபத்தஞ்சி எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும். இதில் அப்படியே எம்எல்ஏ ஆயிடலாம். வேற என்ன?
ம்
ஏன் விஜயகாந்த் வரும்போது சே சேர்ந்தாங்களா? இருபத்தி ஒம்பது எம்எல்ஏக்கள், முப்பத்தஞ்சு சீட்டு வாங்கி இருபத்தி ஒம்பது. இப்படி இதுக்காக வர்றதான். மக்கள் சேவையில் அங்கே ஒன்றும் கிடையாது.
ம் ம் மக்கள்
என்ன சேவை? பொறுக்கி திங்கலாம், கொள்ளை அடிக்கலாம், திருடி கொள்ளலாம். ஒரு எம்எல்ஏ அஞ்சு வருஷம் இருந்தால் ஐநூறு கோடி சேர்ந்துடும்.
இது அவர்களுக்கும் தெரியும் தானே தவெக.
எல்லாம் எல்லாம் அவங்க அங்கே பாதி திருடி கூட இங்கே பாதி திருடி வச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஆனா அதை கொண்டாடுறாங்களே அவங்களுடைய வருகை.
ஆமாம் ஆமாம், முட்டாள்கள் கொண்டாடத்தானே செய்வான்.
ஓகே.
முட்டாள்கள்.
ம்
ஆ குஷ்பு கோயில் கட்டுற பையன் தானே இவன்.
ம்
யாருக்கு? நீங்கள் விஜயை பார்க்கணுன்னு சொன்னால் காஷ்மீரில் இருக்கிற ஒரு தமிழன் கிளம்பி இங்கே வந்துடுவான். விஜயை பார்க்கணும்னு சொல்லுங்கள், நமீபியாவில் இருக்கிற தமிழன் கிளம்பி வருவான். பாலியல் வக்கிரமங்களை தான் டாமினேஷன் பண்ணுது மனித மூளை. ஆ நீங்கள் சொல்லுங்கள், எங்கே கனடாவில் இருந்து விஜயோடு படம் எடுத்து கொள்ளலாம், விஜயோட விஜயோடு நடிக்க நடிகைகள் தேவைன்னு சொல்ல சொல்லுங்கள். கனடாவிலிருந்து அத்தனை பொம்பளையும் கிளம்பி வந்துடுவான் தமிழச்சி பூரா. கனடாவுக்கு அந்த பக்கம் அண்டார்டிகா தான், அங்கே ஒன்றுமே இல்லை. கனடாவிலிருந்து ஐரோப்பாவிலிருந்து விஜயோடு நடிப்பதற்கு ஐரோப்பா பெண்கள் தமிழச்சிகள் தேவை, பச்சை தமிழ் ஒரு விளம்பரம் மட்டும் கொடுங்க, அவ்வளோ பேர் கிளம்பி வந்துடுவாங்க. ஒரு ஃபுல் ஃப்ளைட்டே வரும். இப்படி வர இப்படி இப்படிப்பட்ட ஒரு ஒரு சினிமா கா காமரசம் கம்பரசம் கொண்ட ஒரு நாடு தான் இந்த தமிழ்நாடு.
தவெகவினுடைய அரசியல் நகர்வுகள் குறித்து, இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.